ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். நீ ஸ்வீட் கார்ன் பிரியாணிங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே வாங்க. முதல்ல சேனலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இப்போ ஸ்வீட் கார்னை வந்து சொல்லிட்டு நல்லா ஒன்று ஒன்றா அப்படி பிச்சு எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் கையோண்ட தாங்க பிச்சேன். அப்புறம் மல்லி இலை, புதினா இலை, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, கால் கப்பு கேரட்டு. இப்போ இது வந்து சீரக சம்பா அரிசி அதை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ஜீரக சம்பா அரிசி, ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் கிண்ணத்தில் போட்டிருந்தேன், பார்த்துக்கிட்டிங்களா? இப்போது தண்ணி ஊற்றி இதை நம்ம தான் கழனி பிணைஞ்சு ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி நனைய வச்சுட்டு அடுப்பில் குக்கரில் அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கிடுங்க. எடுத்துகிட்டு ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், இந்த வாசம் இல்லாத எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போடுங்க. பட்டை, கிராம்பு, நட்சத்திரப்பூ, பிரிஞ்சி இலை அதையும் போடுங்க. வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், பெரிய வெங்காயமும் போட்டிருக்கேன், ரெண்டு கலந்து தான் போட்டிருக்கேன். மூணு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டு ரெண்டு தக்காளி அதையும் பொடிசாக அரிஞ்சு வச்சுருந்தேன். திரும்பி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடுங்க. புதினா இலை, அப்புறம் மல்லி இலை அதை போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு போடுங்க. உப்பு போட்டு கொஞ்சம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் கேரட் அரிஞ்சு வச்சதையும் போடணும். ஸ்வீட் கார்னையும் போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போடுங்க, மஞ்சள் போடுங்க. நல்லா வதங்கினோடனே தேங்காய் பால் ரெண்டு டம்ளர், நம்ம அரிசிக்கு எது அளந்து வச்சோமோ அதுக்கு ரெண்டு டம்ளர் சரியாக இருக்கும் பாருங்க. கொதித்த உடனே அரிசியை போட்டுற வேண்டியதுதான். போட்டுட்டு கொஞ்சம் உப்புலாம் சரியாக இருக்கா பார்த்துங்க. கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் உப்பு போட்டேன். கொஞ்சம் புதினா இலையை மேலே தூவி மூடி வச்சுருங்க. காற்று வந்த உடனே வெயிட்டை போட்டுற வேண்டியதுதான். ரெண்டு விசில் தாங்க வரணும். ரெண்டு விசில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் அப்படியே வச்சுருங்க. ரொம்ப சிம்மிலே வச்சு ரெண்டு நிமிஷம் இருங்க, நல்லா வந்துடும் பார்த்துக்கிடுங்க. இப்போ வந்துட்டு அது நல்லா வந்து இல்லை ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடுங்க. நெய் ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. சாப்பிடச்சல அந்த ஸ்வீட் கார்னு நம்மளை சவைச்சு சாப்பிடச்சல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செய்து கொடுங்க. ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்குலாம் அப்படி கொடுத்து விடலாம் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி வச்சு பிள்ளைங்களுக்கு ஒரு முட்டையை வச்சு கொடுத்துடணும். இப்போ நான் இது வந்து தயிர் வெங்காயம் தான் வச்சுருக்கேன் வீட்டில். தயிர், பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, மல்லி இலை இப்படி போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். முதல்ல சேனலை பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டுங்க. Thank you.